எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் ஒரு யோக பலனை தருமா அப்படின்னா, சிம்மராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் எங்கே இருக்கிறார்னு முதல்ல பாருங்கள். ராசிநாதன் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார், பாதக ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார், பாதக அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சூரிய பகவான் சேர்ந்து கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இப்போ சூரிய பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல யார் இருக்கிறது? ராகு பகவான் இருக்கிறார். சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அப்போ இந்த ராகு பகவான் இவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார். ஆனால் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல யார் இருக்கிறது? கேது பகவான் இருக்கிறார். சந்திரகேது தொடர்பு, மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு மனக்குழப்பத்தை தருகிறார், சஞ்சலத்தை தருகிறார். அதே போல் சந்த லக்னாதிபதிக்கு மனக்குழப்பத்தும் சூரிய ராகு சேர்க்கை, சனி பகவான் ராகு சேர்க்கை. அப்போது இந்த இடத்தில் இவர்கள் பரிகாரங்களை மேற்கொண்டே ஆக வேண்டும். இப்போ ஒரு சில நேரத்தில் ஆக வேண்டும் என்பது என்ன, கண்டிப்பாக செய்யணும். ஒரு சிலர் செய்யலாம், செய்யாதையும் இருக்கலாம். நம்ம அதாவது போகலாம், போகலனாலும் ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா யோகமாக இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு யோகமாக இருக்கிறாங்க, ஒரு சிலருக்கு கண்டிப்பாக செய்யணும். அந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் ரெண்டாம் இட சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார், ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போது கலத்திரம் கலத்திரம் கலத்திர காரகனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, பசு வழிபாடு, பசுமாட்டிற்கு தீவனம், பசுமாட்டிற்கு அதாவது அன்னம் பாலிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவர் பண்ணியாகணும். அப்போது லக்னாதிபதி, அப்போது சூரிய ராகு சேர்க்கை. அதே போல் சிவன் கோயில் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பை தரும். சிவன் கோயிலில் போயிட்டு சிவ வழிபாடு செய்வது ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். பசுமாட்டுக்கு கொடுக்கறது, சிவ வழிபாடு செய்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரும். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான். அப்போ ரெண்டில் கேது பகவான் இருக்கும்போது இந்த ஜாதகர் கேது பகவான் யார்? சிம்ம லக்னக்காரருக்கு, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர் கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவார். அப்போது பொதுவாக எந்த ஒரு விஷயம் கடுமையே நம்ம கர்மாக்கள் அடிப்படையில் தான் சர்ப்பங்கள் வந்து அமருவாங்க. அப்போ இந்த இடத்துல கொடுக்கறதும் அவர் தான். அப்போது இந்த இடத்துல வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம், இந்த மாதிரி இடத்துல கேது பகவான் இருக்கும்போது அவர் தடையை கொடுப்பாரான். நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அந்த தடையை விலக்கி அவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ இந்த யோகத்தை நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னும் போது இந்த இடத்துல காளி வழிபாடை மேற்கொள்வது ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். காளி வழிபாடு நம்ம நம்ம ஊர்லேயே எல்லை காளி இருப்பாங்க.
மகா காளி, எல்லைக்காளி, ருத்ரகாளி, அந்த மாதிரி நிறைய காளிகள் இருப்பாங்க. அந்த இடத்துல காளி வழிபாடை மேற்கொள்ளணும். காளி வழிபாடு அப்படின்னும் போது காளி அம்மனுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெய்வேத்தியத்திற்கு மூன்று வகையான பழங்கள், வாசனை மலர்கள் கொண்டு சாத்துப்படி செய்து அவர்களுக்கு முடிந்த அபிஷேகம் ஆராதனைகளை செய்து நம்ம வந்து காளி வழிபாடை மேற்கொள்ளும் போது இந்த தடைகள் விலகக்கூடியதாக இருக்கும். மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரகேது தொடர்பு அதீத மனக்குழப்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த காளி வழிபாடு அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷம். இந்த எந்த காளியம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, காளியம்மன் கோயில் சென்று வழிபட்டு வாருங்கள். அதாவது சார் எனக்கு மூணு வகையான பழம் நான் கொடுக்கல சார், ஒரு வகையான பழம் கொடுங்க, ஒரு வகையான பூ கொடுங்க. சப் நம்ம எந்த கோயில் போனாலுமே அது எந்த கோவிலுக்கு போகிறோமோ அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வெறுங்கையோடு செல்லக்கூடாது. முடிந்த வரைக்கும் அதாவது ஒரு பழம் ஒரு பூ வாங்கி எடுத்துன்னு போய் கொடுக்கணும். கடவுள் யார் அப்படின்னா குழந்த மாதிரி. நம்ம ஒரு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா வந்தவங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு முதல்ல கையை பார்க்கும். அப்போ நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா குழந்தைங்கள நம்ம அது பெரிய பணக்கார வீட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஏழை வீட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த குழந்தைங்களுக்கு ஏழை பணக்கார தத்துவம் தெரியாது. அவங்க வந்தாங்க, நமக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தாங்க, மிக்சரா, பிஸ்கெட்டா, டைரி மில்கா, சாக்லேட்டா, என்ன என்ன பொருட்கள் நமக்கு வாங்கிட்டு வந்தாங்க முதல்ல பார்க்கறது அதுதான். நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு விசேஷத்துக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த இடத்துல போயிட்டு குழ அந்த இடத்துல குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாக்லேட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து பாருங்களேன். அந்த குழந்தைங்க ரொம்ப ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம எதிர்க்கே அந்த குழந்தைங்க எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும். அந்த குழந்தைங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தவே முடியாது. அம்மாவுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த வந்தவங்க அந்த வந்தவங்க போட்டோம் நான் அப்புறமா தரேன் அப்படின்னாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் அதை கேட்காது. ஏன்னா அதுதான் உண்மையான உண்மையாக பாசத்தோடு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த பாசத்தோடு அந்த குழந்தைங்க எடுத்து சாப்பிடும். அதுதான் அந்த விசேஷம். அது மாதிரி ஒரு கோவிலில் இருக்கிற அமைப்பு எப்படி அப்படின்னா, கோவிலில் இருக்கிற கருவறையில் இருக்கிற அம்பாள் ஒரு குழந்தை மாதிரி. அவளே கோவப்பட்டால் நமக்கு வந்து அன்னை மாதிரி அடிக்கவும் செய்வாள், அணைக்கவும் செய்வாள். அப்பேற்பட்டவள். அதனால் அந்த குழந்தையாக இருக்கிறதும் அவள் வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் போகும்போது அம்மா கிட்ட ரொம்ப விசேஷமாக ஒரு குழந்தைகிட்ட எப்படி நம்ம பழகுவோமோ அந்த மாதிரி ஒரு அழகாக எடுத்துன்னு போய் நம்ம நெய்வேத்தியம் கொடுத்து அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதான் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு மாதுளம் பழம் வாங்குகிறோம், இந்த மாதுளம் பழம் அம்பாளுக்கு பிடிக்குமா அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்களுக்கு யோசிங்க, அது உங்களுக்கு பிடிக்குமான்னு பாருங்கள்.
உங்கள் மனசுக்கு எந்த பழம் பிடிக்கிறதோ அந்த பழத்தை நிவேதியமாக கொடுங்க. கண்டிப்பாக அந்த பழம் உங்களுக்கு பிடிச்ச பழமாக இருந்தால் அது மிக மிக இயற்கையாகும். இப்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மாதுளை ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு அன்னாசி பிடிக்கும். அன்னாசி பிடிச்சவங்க அன்னாசி பழத்தை எடுத்துன்னு போய் கொடுத்து சுவாமியை கும்பிட்டுவாங்க. அம்மா இந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்கும் அதுதான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கும்பிடுங்க, கண்டிப்பாக அம்பாளுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான ஒரு சில அமைப்புகள்லாம் நீங்கள் இருக்கணும். அதனால் அம்பாள் குழந்தை குழந்தையாக பாவிச்சு நீங்கள் கொடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் வெறுங்கையோடு போகாதீங்க. அதே போல் இந்த இடத்துல பார்த்தோம்னா லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியும் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியுமாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போது தொழில் அபிவிருத்தி நல்லா இருக்குமா அப்படின்னா சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்திருப்பார், ஒன்பதாம் அதிபதியுடன் சேர்ந்திருப்பார். அப்போ செவ்வாய் சுக்கிர சேர்க்க லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியும் லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புத பகவானுடன் சேர்ந்திருக்கிறார், ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ருண ரண சத்ருஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ இந்த ருண ரண சத்ருஸ்தானாதிபதியாக எனக்கு இருக்கிறார், லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போது நமக்கு கடன் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடன் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வீடு வாங்கலாம், வீடு மனை வாங்கலாம். அப்போ வீட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இது. இந்த நேரத்தில் வரக்கூடியது மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். இது ரெண்டுமே நடக்கக்கூடியது, நல்லா இருக்குது. இப்போது ஒரு சில நேரத்தில் கார் வாங்கலாம், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு ஒரு சில ஃபோன் கூட வாங்கலாம் இஎம்ஐயில். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வாங்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. அதனால் முயற்சி செய்தீர்களானால் புது மனை வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், புது நிலம் வாங்கலாம். வாங்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. இது கடன்களில் வாங்கக்கூடியது, அதாவது லோன் போட்டு வாங்கலாம். அதாவது கையில் நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறோம், கையில் ஒரு இருபது லட்ச ரூபா வச்சுருக்கோம், கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சுருக்கோம், மூணு லட்ச ரூபா வச்சுருக்கோம். இது அவங்களுக்கு எது வச்சுருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பார்ப்பாங்க. இப்போ ஒரு கார் வாங்க போகிறோம், ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, நம்ம கார் வாங்கலாம் அப்படின்ற நேரத்தில் இன்னும் மேற்கொண்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்ச ரூபா போட்டால் இன்னும் நல்ல கார், ஒரு ஃபைனான்ஸ் போய் சார் ஒரு லட்ச ரூபா கொடுங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னும் போது நமக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு காரோ பைக்கோ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதனால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்கள். சிம்மராசி என்பவர்களுக்கு இரண்டு பரிகாரங்களை முழுமதும், அதாவது சிவ வழிபாட்டை செய்யுங்கள், காளி வழிபாட்டை செல்லுங்கள். ஒரு அற்புதமான இந்த வழிபாட்டு முறையால் உங்களுக்கு யோகமும் பாக்கியும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அன்பு சிம்மராசி நேயர்களே, இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்து யோகமும் பாக்கியும் பெற்றுக்கொள்வீர்களாக.